Hi friends, welcome back to my channel. வீட்டில் குழம்பு பொரியல் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத டைமில் இந்த ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு கூட உள்ளே போகும். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாதி வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் காஞ்ச வத்தல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய், அப்படின்னா சமையலுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது இன்னமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வந்து வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வதக்கின எல்லா பொருட்களையும் சேர்த்து தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அப்படியே நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலேயே நல்லா வந்து அரைஞ்சு கிடைக்கும். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து கையில் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி இதை மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கிறோம். இதை இன்னும் நீங்கள் அம்மிக்கல்லில் வச்சு அரைச்சிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா சைட்லலாம் இதை சம்மந்தின்னு சொல்லுவாங்க. சூடான சாதத்தில் நெய் விட்டு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் குழம்பு இல்லாத டைமில் சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணி இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Keep வாட்சிங்.